சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதர கிடதுக்கு தாம், நாதர கிடதுக்கு தாம், தின்னாதர கிடதுக்கு தாதர கிடது, நாதர கிடதுக்கு தாம், நாதர கிடதுக்கு தாம், நாதர கிடதுக்கு தாம், தின்னாதர கிடதுக்கு தாதர கிடது, தயதர கிடதுக்கு தயதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடது தாதர கிடதுக்கு தாதர கிடது, தயதர கிடதுக்கு தயதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடது.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்கு உயிரான ரசிகர்களே, நேயர்களே, நான் தான் உங்க Atlanta Ganesh வந்துவிட்டேன். புதுவிதமான காதல் கதையின் இரண்டாவது பகுதியை உங்களுக்கு கொடுக்க. முதல் பகுதிக்கு வரவேற்பு பிரமாதம், எக்கச்சக்கம். நிறைய பேர் படிச்சுட்டு, சார் இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன வழின்னு தயவுசெய்து சொல்லுங்க, நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அமெரிக்காவில் இந்த கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்ல, என்னப்பா இது இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இது நடந்தது நைன்டீன் செவன்ட்டி அந்த பீரியட்லன்னு சொன்னால் இன்னமும் சில வீட்டில் இருக்குன்றீங்க அப்படிங்கிற ஆச்சரியம் தலைதூக்க, சரி ஏதோ என் மூளை கேட்டுன எப்படி சால்வ் பண்ணுறதுங்கிறத சொல்லியிருக்கேன். ரெண்டு முடிவு கேளுங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. ஓகேயா? முதல்ல ரெண்டாவது முடிவை கேளுங்க. அதாவது இவங்களை அமெரிக்காவுக்கு கூட்டு வந்த ஜான்சன் இவங்க அன்ஹாப்பியாக இருக்கிறத பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாரு. என்னடா இது, நாம தானே கூட்டு வந்தோம், இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்துருச்சே, அவங்க கல்ச்சர் கல்ச்சர்லாம் வேற மாதிரி, ஆனால் இவ்வளவு கட்டுப்பட்டு அவங்க இருப்பாங்கன்னு நினைக்கல. ஏன்னா அமெரிக்காவுக்கு வர பல பல நாட்டுக்காரங்க இங்கே வந்த உடனே அமெரிக்கானா தான் மாறுறாங்க. ஆனால் இவங்க இன்னும் பழசையே பிடிச்சிக்கிட்டு தொங்குறாங்களே பாவம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது, இருந்தாலும் அன்ஹாப்பியாக இருக்காங்களே. ரொம்ப சந்தோஷமாக அவங்க அவ்வளவு சிரித்து மகிழ்ந்து இருந்த குடும்பம் இப்படி ஆயிடுச்சே, நமக்கு தான் காரணமாக அதுக்கு அப்படின்னு ஜான்சன் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. எனிவே ஜான்சன் வந்து நம்ம சுப்பிரமணியமோட வயசில் பெரியவர். அவருக்கு ஒரு மகன் இருக்கிறான். எனிவே அவருடைய ஒய்ஃப்ட நிறைய இதை பற்றி அவர் கவலைப்படுறாரு, டிஸ்கஸ் பண்ணுறாரு, பேசுகிறாரு. அவருக்கு வாழ்க்கையில் எல்லாம் இருக்குது. அதாவது மாட மாளிகை கூட கோபுரம்ங்கிற மாதிரி அவ்வளோ பெரிய வீடு, வேர்ல்ட்ஸ் பெஸ்ட்டு எக்ஸ்பென்சிவ் காரு, அது தவிர அவர் என்ன கேட்டாலும் கிடைக்குது. Because பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, எக்கச்சக்கமாக இன்கம். அது தவிர ப்ராஃபிட் ஷேரிங் அது இது என்னென்னவோ கொடுத்துருக்காங்க. அவரால் அவருக்கு வந்து வாழ்க்கையில் வசதிக்கு கொஞ்சம் கூட அவருக்கு ப்ராப்ளம் இல்லை. சின்ன வயசில் கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறந்தவர் தான், மிடில் கிளாஸ் தான். ஆனால் உழைத்து படித்து முடித்து அவர் வந்து நம்ம ஊரில் பிகாமெல்லாம் சொல்லுவாங்களே, அதுக்கு மேலே சிஏ படித்தாங்கன்னு, அதே மாதிரி படிப்பெல்லாம் இங்கே படித்து பேங்க்கில் வேலைக்கு போயிட்டு பெரிய ஆளாக வந்துட்டார். இப்போ இந்த கவலை அவருக்கு மனசை அரிக்குது. அதனால் ஒய்ஃப்ட்ட டிஸ்கஸ் பண்ணுற போது ஒய்ஃபு கொஞ்சம் அப்படியே கண்ணை கசக்குறாங்க. ஐயோ என்ன நம்ம வீட்லேயும் கண்ணை கசக்குற, ஏங்க நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், ஜான்சன்ஸ் சன் ரிச்சர்ட். அந்த ரிச்சர்ட் அவன் வாழ்க்கை எப்படி போகும்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குதுங்க. அவனுக்கு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் அவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டு, எல்லா ஸ்போர்ட்ஸையும் கரைச்சி குடிச்சு அதுக்கு காமெண்ட்லாம் எழுதி போட்டு பேப்பரில் எத்தனையோ தடவை அவனுடைய கமெண்ட்ரிலாம் வந்திருக்குது. அப்படிப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பையனுக்கு கடவுள் ஒரு சின்ன ஓர வஞ்சனையை பண்ணிட்டாரு. நாம் உயிருக்கு உயிராக அவனை பார்த்துக்கிறோம், அதெல்லாம் இருந்தாலும் காலில் அவனுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்து ரெண்டு காலும் ஒரே மாதிரி இல்லாமல் ஒரு கால் கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு ஷார்ட்டாக இருக்கிறதுனால பாவம் ரன்னிங் ரேஸு, ஜிம்னாஸ்டிக்ஸு, ஸ்விம்மிங்கு, அது இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவனால் நம்பர் ஒன்னாக பண்ண முடியல. பாவம் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் குழந்தை மனசு உடஞ்சிட்டான். அதனால தான் அவன் விமர்சகராக போயிட்டான். அதாவது விமர்சகர்ங்கிறது யாரு? எல்லாரையும் எப்படி ஓடுறது, வேகமாக ப்ரைஸ் வாங்குறதுன்னு சொல்லி கொடுக்குற கால் இல்லாதவனுக்கு பேர் தாங்க விமர்சகர் அப்படின்னு ஒரு பெரிய மனுஷன் சொன்னார். இது ஞாபகம் வருது எனக்கு. ஆனால் அது நம்ம குழந்தைக்கே வரும்னு நான் எதிர்பார்க்கல. ஒரு சஜஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஏன்னா he is a big fan of this Rohini. அவளோட காம்படிஷனுக்கெல்லாம் போய் பார்க்குறான், வைக்கிறான், ரொம்ப பிடிக்கிறது அவனுக்கு. ஆனால் அவனுக்கும் இவளுக்கும் ஒரு பத்து வயசு வித்தியாசம். அவ கூட பழகணும்லாம் ஆசைப்படுறான். ஆனால் அவங்க கொஞ்சம் கட்டுப்பட்டியாக இருக்கிறதுனால எனக்கு வந்து இவனால் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அவங்களுக்குன்னு நான் அவனை அடக்கி வச்சிருக்கேன். இப்போ அந்த பொண்ணுக்கும் பதினாறு பதினேழு வயசு ஆக போகுது. நம்ம பையனுக்கு இருபத்தி ஏழு வயசு. அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சோம்னா அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான் ஜான்சனுக்கு. அடாடா, இவ்வளோ நாள் நமக்கு அது தோணாமல் போயிடுச்சே அப்படின்னு குதி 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 குதின்னு குதிக்கிறாரு. ஆஹா, ஹனி ரிச்சர்டுக்கு ஒரு பெரிய லைஃபு, அதே மாதிரி ரோஹிணிக்கும் நல்ல லைஃப்பை கொடுப்பான் இவன். அவங்களுக்கு இருக்கிற பேர்டன் தீர்ந்து இந்த பொண்ணும் ஹாப்பியாக இருக்கும், அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்களான்னு தெரியல, எப்படியாவது இதை அவங்க மைண்டில் போடணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு ஒரு நாள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வரேன்ப்பா, நான் இந்தியன் ஃபுட்டு, உங்கள் ஊர் தோசை இட்லி வடை அதை சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்ல, அவன் அகமகிழ்ந்து போய் சுப்பிரமணியம் வாங்க சார் வாங்க சார் வாங்க சார்னு கவலையெல்லாம் மறந்து ஒய்ஃப்ட்ட சொல்லி, செல்லம் உன்னுடைய சாம்பார் சட்னி மிளகாப்படியெல்லாம் வேணுங்கிறார் அவரு, இட்லி தோசை வடை இடையெல்லாம் போட்டு அமக்களை படுத்துரு, எல்லா ஐட்டமும் பண்ணு, நான் என்னென்ன அப்படி சொல்லிட்டேன், என்ன வேணும்னு சொல்லுங்க, ஒரு இப்போ ஏழு எட்டு ஐட்டம் பண்ணிடலாம், அவளை சந்தோஷப்படுத்துறது தான் நம்மளுடைய குறிக்கோள் அப்படிலாம் சொல்லி நமக்கு ஒரு பெரிய வாழ்க்கையை கொடுத்தார். ஆனால் இப்போ இந்த சோகத்துக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சிச்சி பாவண்டி நல்ல மனுஷாடியாவா, ஏதாவது வழி கூட சொல்லுவான், நான் அவர்கிட்ட அப்பப்போ புலம்பியிருக்கேன் அதை பற்றின்னு சொல்ல, நமது ஜான்சனும் ஜான்சன் ஒய்ஃபும் ஒரு நாள் இவங்க வீட்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஹாலிடே அன்னைக்கு வர, அவங்க கார் உள்ளே வந்து நுழையவும் இந்த பெண்ணு அப்படியே வெளியே கிளம்பிட்டு இருக்கு ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸில். Hey uncle, how I doing Johnson அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிட, ஹே பேர் சொல்லி கூப்பிடாதுன்னு சொல்ல, ஓ அம்மா அப்படின்ட்டு அது ஒரு மாதிரி பா கண்ணு அப்படி மை காடுங்கிற மாதிரி வந்துட்டு, so you are doing okay uncle அப்படிலாம் சொல்லிட்டு I have to go, எனக்கு ப்ராக்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அது கிளம்பி போயிடுது. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்களா பார்த்தீங்களா நீங்கள்லாம் வராதவங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அன்னைக்கு கூட இதுக்கு வீட்டில் இருக்காம ப்ராக்டிஸ்னு போகுது, இதெல்லாம் தாங்க எங்களுக்கு வருத்தமாக இருக்குது, பெரியவங்களுக்கு ஒரு மரியாதை மதிப்பு கொடுக்க, ஐயோ நோ நோ காமன் பா இது ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து சந்தோஷமாக அவங்க பண்ணி வச்சிருந்த பிரேக்ஃபாஸ்ட்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது, எல்லாத்தையும் ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றாங்க ரெண்டு பேரும். My God இவ்வளோ டேஸ்டியாக இருக்குது, maybe every week I should come அப்படி இப்படிலாம் சொல்லி கிள்ளி எல்லாம் பண்ண அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கடைசியில் இந்த விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ரோஹிணியால் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு ஒன்று, செல்லம் விக்கி விக்கி அழுது காலில் புதுக்கிட்டீர்னு விழுந்து நமஸ்காரம் பண்ணி, நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், நீங்கள் தான் எங்களை அமெரிக்கா கூட்டின்னு வந்தேன், நாங்கள் பண்ணது பெரிய தப்பு, அமெரிக்காக்கே வந்திருக்கக்கூடாது, வந்ததுனால தான் இந்த பொண்ணுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் ஆசையெல்லாம் வந்துடுத்து, இப்போ இந்தியாவுக்கு நாங்கள் கொண்டு போனால் அங்கே போய் இதெல்லாம் பண்ணாமல் இருக்காது, நிச்சயமாக பண்ணும், நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கோ அப்படிலாம் அழ, அவனும் கண்கலங்க அப்படியே மிஸ்ஸஸ் ஜான்சன் அவங்கள கட்டி பிடிச்சிக்கிட்டு, no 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 please, என்னம்மா இதெல்லாம் பெருமைப்படுற விஷயம், இதை போய் anyway I respect your feelings, but இதுக்கு ஏதாவது வழி பண்ண வேண்டாமாம்மா, நீங்கள் பாட்டுக்கு இந்த மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு எல்லாம் இருந்தால் நடக்குமா அப்படின்னு சொல்ல, சுப்பிரமணி சார் நீங்களே சொல்லுங்க சார், நாங்கள் என்ன சார் தப்பு பண்ணோம், எவ்வளவோ சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தோம், அந்த குழந்தைக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்த வச்சோம், எங்களுக்கு பிடிக்காத ஒன்றை பண்ணாதேன்னு சொன்னால் அதை பண்ணியே தீர்வேன்னு அடம் பிடிக்கிறாளே சார். நாங்கள்லாம் அந்த காலத்தில் எங்கள் அப்பா முன்னாடியே போக பயப்படுவோம் சார், அம்மா அப்பா சொன்னால் அதுதான் சார் வேத வாக்கு எங்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் அவனும் புலம்ப மொல்லா, என் பையனை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, யார் உங்கள் பையன்? இல்லை அவன் பேர் ரிச்சர்ட்னு பேர், அவனுக்கு ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசு ஆக போகுது, நல்லா படிச்சிருக்கான், ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, அண்டு நிறைய காமெண்ட்ரி எல்லாம் எழுதுவான். அப்படியா? எல்லா பேப்பர்லேயும் வந்திருக்கு, ரொம்ப பிரபலமான கமெண்ட்ரேட்டர் அவன். அவனோட விமர்சனத்துக்கு ஒரு கூட்டமே வெயிட் பண்ணும், பர்ஃபெக்டாக கொடுப்பான் விமர்சனம்லாம் அப்படின்னு சொல்ல, அப்படியா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்கறதுக்கு வைக்கிறதுக்கு அப்படின்னு இவங்க மகிழ்ச்சி அடைய, ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா இருப்பான், ஆனால் காலில் ஒரு சின்ன ஊனம் இருக்குது, அதனால் அவனால் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. சின்ன வயசில் அது ஒரு பிறவி கோளாறு, கவனிக்காமல் எப்படியோ டாக்டர்ஸ் விட்டுட்டாங்க. ரொம்ப மனசுக்கு வருத்தமான விஷயம். மற்றபடி ரொம்ப பிரைட் பாய், ரொம்ப ஹேண்ட்ஸம் பாய், ரொம்ப நாலேஜபிள் ஃபெலோ. ஆனால் இந்த கஷ்டத்தினால இருக்கான். உங்கள் பொண்ணுடைய பெரிய ஃபேன் அவன். அவன் எங்கே எந்த போட்டி பண்ணாலும் நடக்கிற போதும் போய் உட்காந்துருவான் ஃப்ரண்ட் ரோல. அவளுக்கு இவனை தெரியும், பட் இவன் வந்து பேசி கீசி பழக வாழ்ந்தான்டா, ரொம்ப பாவம் அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொல்ல, அப்படியே அப்படியா சார், சந்தோஷமாக இருக்கு சார் கேட்குறதுக்கு. ஸோ உங்கள் வீட்லேயும் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் இருக்கான் அப்படின்லாம் சொல்ல, எஸ் நான் இந்தியன் முறைப்படி உங்களை சம்மந்தி ஆக்கிக்க விரும்பிக்கிறேன் விரும்புகிறேன். என்னுடைய பையன் ரிச்சர்டுக்கு உங்கள் பொண் ரோஹிணியை நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்க, done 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 ஷாக்கோ shock. நம்ம சுப்பிரமணியம் செல்லமும் கிட்டத்தட்ட மயங்கி விழுற ஸ்டேஜ். அவர் என்ன சொல்றாரு என்னன்னு அவங்க மூளைக்குள்ள போன உடனே அப்படியே செல்லம் காதை பொத்திக்கிட்டு கல்ல இருந்து குடம் குடமா தண்ணி வழிய பகவானே அப்படின்னு அவளை அறியாம கத்திட்டா. சுப்பிரமணி கிட்டத்தட்ட ஃபெயிண்ட் ஆகிற ஸ்டேஜ்.
அவர் அவனை ஆசுவாசப்படுத்தி உட்கார வச்சு ஐஸ் வாட்டர்லாம் கொடுத்து, அப்பா நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு ஜான்சன் என் மனசில் தோணித்து இந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு வழி காட்டணும்னு நினச்சேன். ஒரு வழி என்னால் காட்ட முடியுமான்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்ததில் என் ஒய்ஃப் கடைசியில் இந்த சஜஷனை சொன்னா, எனக்கு இது நியாயமாகப்பட்ட ஒரே காரணத்தினால தான் மிஸ்டர் சுப்பிரமணி உங்கள்கிட்ட சொன்னேனே தவிர உங்களை ஹர்ட் பண்ணுறதுக்கோ இல்லைன்னா நிச்சயமாக வேற எந்த எண்ணமே மனசில் கிடையாது. இதனால் ஒரு நல்லது பிறந்தால் எல்லாருக்கும் நல்லது நினைச்சேன். தயவுசெய்து என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிருப்பான்னு அவர் சொல்ல, இல்லை சார், இல்லை சார், ஐயோ சார் நீங்கள் ரொம்ப பெரிய மனசு சார், உங்களுக்கு நான் கஷ்டப்படுறேனேன்னு சொல்லிட்டு உங்கள் பையனையே என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு நீங்கள் பேசுகிறேன்னா கிட்டத்தட்ட தெய்வ பிறவி சார், நீங்கள் தெய்வ பிறவி சார். இருந்தாலும் எங்களுக்கு சில சம்பிரதாயங்கள் குடும்பத்தில் இது இருக்குது. நாங்கள் ஹிந்துவாக பிறந்துட்டோம், அதனால் கொஞ்சம் மண்டுவாக இருந்துட்டோமோன்னு கவலைப்படுறோம். இருந்தாலும் அமெரிக்காவுக்கு கடல் தாண்டி வந்துட்டோம்ல, அதனால் சில கஷ்டங்களை நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்கணும், டைம் கொடுங்க எங்களுக்கு, நாங்கள் இதை பற்றி யோசிக்கிறோம் சார் அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கு என்னடா இது, இவங்களுடைய மன கஷ்டத்தை அதிகமாக்கிட்டோமோன்னு ஜான்சனும் மிஸ்ஸஸ் ஜான்சனும் பயப்பட, இல்லை நீங்கள் நல்ல எண்ணத்தில் தான் சொல்கிறேன், நல்லா புரியுறது எங்களுக்குன்னு சொல்லி செல்லம் மறுபடியும் வாழ, நீங்கள்லாம் ரொம்ப பெரிய மனுஷா, ரொம்ப பெரிய மனுஷா, நாங்கள்லாம் ரொம்ப சின்னவா உங்கள் முன்னாடி, நீங்கள் எங்கள் கவலையை பகிர்ந்துக்க வர்றது எனக்கெல்லாம் உங்களை பார்த்தாலே தெய்வ பிறவி மாதிரி இருக்குது அப்படிலாம் சொல்லி இது பண்ண, அப்படியே இன்னும் ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் அவங்களோட இருந்து அவங்கள ஆசுவாசப்படுத்தி அவங்க மனசை கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணி, நல்லதுக்கு தான் சொல்கிறோம், நாளைக்கு அந்த குழந்தை நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அதே நேரத்தில் நீங்களும் உங்களுக்கு இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியாதனால ஒரு சஜஷன், இதில் நீங்கள் எஸ் சொன்னாலும் சரி நோ சொன்னாலும் சரி எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப, இதை நினைத்து நம்ம செல்லமும் சுப்பிரமணியும் அப்படியே யோசிச்சு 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 பார்க்குறாங்க. ஏன்னா because வீட்டில் பொண்ணோட கம்யூனிகேஷனே ப்ராப்ளம் அவங்களுக்கு. இவங்க என்ன சொன்னாலும் அது வந்து எதிர்த்து பேசுது. ஏன்னா because அவளுக்கு பிடிச்சது செய்யக்கூடாதுன்னு இவங்க சொல்கிறாங்கங்கிறதுனால. அதே மாதிரி என்ன கேட்குறது, என்ன சொல்கிறது, சாப்பிட்றியான்னு கேட்டால் நோ அப்படிங்கும், அதுவாக விரும்பி சார் போய் சாப்பிட்டா சாப்பிடும். அந்த மாதிரி ஒருவேளை வெளியில் நான் வெஜிடேரியன்லாம் சாப்பிட்றாளான்னு கூட இவங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தேகம். கேட்கவும் முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க இவங்க. அப்போது ஏதோ ஸ்போர்ட்ஸ் விஷயமா ரெண்டு மூணு நாள் ரோஹிணி ஏதோ ஊருக்கு ஸ்கூலில் போக, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சீரியஸாக இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்க, ஜான்சன் நம்ம நன்மைக்காக சொல்கிறது நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி பேச்சு வர, சுப்பிரமணி, எப்படி எப்படி அவெல்லாம் கிறிஸ்டியன்ஸ், நம்மெல்லாம் ஹிந்துஸ், எப்படி? என்ன உங்கள் வேர்ல்டு பேங்க்கில் உங்கள் கூட வேலை செய்கிற இந்தியன்ஸ் சொல்கிறே, அமெரிக்கன்ஸ் எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு செல்லம் கேட்க, செல்லம் செல்லம் நீயா நீயா அப்படி பேசுகிற, உனக்கு சம்மதமா இதுக்கு? இல்லை, நான் யோசிச்சு பார்த்தேன் நான் யோசிச்சு பார்த்தேன் நான் எப்படியும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறதுங்கிறது முடியாது. அந்த பொண்ணு நம்ம பொண்ணுன்னா அவளாவது சந்தோஷமாக இருக்கட்டும் வாழ்க்கையில். நம்ம காலம் கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜ், நம்ம பாட்டுக்கு நம்ம ஊருக்கு திரும்பி போய் கிருஷ்ணா ராமான்னு காலத்தை கழிச்சிடலாம். ஒரு பொண்ணு பிறந்தா ஒரு பத்து வயசு பதினோரு வயசு வரைக்கும் நம்ம சந்தோஷத்தை கொடுத்தா, அப்புறம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்தா அதை எப்படி சால்வ் பண்ணுறது, எப்படி தீர்த்து வைக்கிறதுன்னு தெரியல. பகவான் இப்போ ஒரு வழி காமிச்சிருக்கார் அப்படின்னு சொல்ல அப்படியே சில மாதிரி இருக்கார் சுப்பிரமணி. காலையில் ரொம்ப யோசிச்சேன்டி, நைட்லாம் தூக்கமே வரல, நீ சொல்கிறதான் கரெக்ட், அப்படியே செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்க சம்மதத்தை சொல்ல ஜான்சனும் மிஸ்ஸஸ் ஜான்சனும் சந்தோஷமாக ரிசீவ் பண்ணி பையன்கிட்டையும் சொல்லி அந்த கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணி நடத்த, அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே, சாரி சார், இந்த கல்யாணத்தை எங்களால் அட்டன் பண்ண முடியாது, நாங்கள் ஊருக்கு போகிறோம், குழந்தைய ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க அப்பப்போன்னு அந்த பொண்ணு கதறி கதறி அழுது. அப்பா இவ்வளோ பெரிய தப்பை நான் பண்ணிட்டேன் அப்பா, விளையாட்டில் நல்லா வந்தது, என் தப்பாப்பான்லாம் கேட்க ஒரே சோகமயம். ஏர்போர்ட்டில் அவங்க அதே லுஃப்தான்சா ஃப்ளைட்டில் ஏறி திருப்பி சென்னைக்கு வந்து, சென்னையிலிருந்து அவங்க ஊர் அம்பத்தூர், அந்த ஊருக்கு போய் செட்டில் ஆகி நடந்ததையெல்லாம் ஒரு கனவாக நினைத்து வாழ்க்கையை ஆரம்பித்து பூஜை புனஸ்காரம் அது இதுன்னு சந்தோஷமாக வாழ முயற்சி பண்ணுறாங்க. இந்த பக்கம் ஜான்சனுடைய பையனை இந்த பெண்ணு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் ஓஹோ ஓஹோன்னு வர ஜான்சனோட சன் ரிச்சர்டு அவளை என்கரேஜ் பண்ணி வச்சு போய் ஒலிம்பிக் வரைக்கும் போகிறாங்கிறது மகிழ்ச்சியான சந்தோஷமான செய்தி. அவள் ஒலிம்பிக் கப்பை வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக அமெரிக்கன் ஃப்ளாகோட ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் நிற்கிற போது உலகமே வியந்து கொண்டாடுது. ஆஹா ஆஹா, மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டுமா அப்படின்னு எல்லாரும், இவங்க அப்பா அம்மா பெரிய சும்மா சார் இருப்பாங்க போல் இருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டது தான் அதில் வியப்பான விஷயம். நன்றி, வணக்கம். அடுத்த கதையில் சந்திப்போம்.